லட்சுமி, தூ வந்துட்டேம்மா. ஒரு காபி போரிறதுக்கா இவ்வளவு நேரம்? ஒரு காபியா? இந்த வீட்ல இருக்குறது நாலு பேர். நாலு பேருக்கு நாலு போட வேண்டியதா இருக்கு. உங்க சக்கரை வேணும், உங்க பொண்ணுக்கு சக்கரை வேணும், உங்களுக்கு சக்கரையே நான் கியூல நின்னு சக்கரை வாங்கி கொண்டாந்து போடுறேன். காஃபியில நீ நான் அலைய வேண்டியிருக்கு. போ, சுப்பிரபாதம் பாடி வெங்கடாயலபதி எழுப்புற மாதிரி என் பையனை எழுப்பு எங்க எந்திரிக்க போறான் ம் ரேகா எப்படி மர்க்க குளிச்சிட்டியா ஆ அஹ என்னங்க என்னங்க ஓ ஓ ஓ யார அந்த ரேகா அரே யார் அந்த ரேகா அந்த அஸ்திவாரத்தோட நிக்குது அந்த பார்ட்டியோட கான்ட்ராக்ட் போடலாமா போடவேண்டமான்னு யோசனை பண்ணிட்டு நைட் எல்லாம் ரேணுகா டெக்ஸ்டைல்ஸ் அது அஸ்திவாரத்தோட நிக்குதா

கொஞ்சம் மெதுவா பாடு நம்ம எஸ் சாணிக்கு வந்துட போறாங்க இதா சரசு சீக்கிரம் இன்னும் வரல இல்லையே ஏ சரசு சரசு அறிவு இருக்க உனக்கு இல்ல பாட்டு பாடலாம் பாட்டு உனக்கு போய் யார் சரஸ்வதினு பேர் வெச்சா அதானே யாரு நான் பாருங்க மாமா உங்க பொண்ணு பாத்ரூம்ல நின்னு பாடிட்டு இருக்கா

நாவல் படிக்க கூட சுதந்திரம் இல்ல பெட்ரூம்ல சுதந்திரம் இல்ல பாத்ரூம்ல சுதந்திரம் இல்ல சே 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 சரசு அப்பா எங்கமா கோயிலுக்கு போயிருக்காரு லக்ஷ்மி காசு கொடுத்து வாங்கினது பரவாயில்ல பரவாயில்லையா நீ சம்பாதிச்சதான காசோட அருமை தெரியும் இந்த வீட்டுல நான் ஒருத்த சம்பாதிக்க இருக்கேன்ல அதனாலதான் அதனால

No girl வாங்க வாங்க கேருங்க எங்க எங்க இறங்குனமோ அங்க மிஸ்டர் ரகு இன்னைக்கு ஒரு விசேஷம் அது என்னன்னு நம்மால சொல்ல முடியுமா ஓ ஒரு புது பொண்ணை என்கிட்ட அறிமுகப்படுத்த போறீங்க Am I correct? கண்டுபிடிச்சிங்க அதுதான் நம்ம ரகுவோட திறமை பவுடர் வாசனையை வச்சு வந்திருக்கிற பொண்ணு புதுசா பழசான்னு கண்டுபிடிச்சிடுவாரு மிஸ்டர் ரகு உங்கள பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் என்ன பத்தியா என்ன எனக்கு ஒரு சந்தேகம் எனக்கு மட்டும் இல்ல இங்க உள்ள எல்லாருக்குமே அந்த சந்தேகம் இருக்கு ஆனா வரைக்கும் யாரும் உங்ககிட்ட கேக்கல அத நான் கேட்கலாமா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா

மேனேஜர் பார்வையே சரியில்லை எஸ் சார் செக்ரட்டரிய வர சொல்லு ரேகாவ சொல்றீங்களா செக்ரட்டரிய சொல்லு அவங்க இன்னும் வரல வரல வர வர இந்த ஆபீஸ்ல யாருக்கும் போயிடுச்சு இஷ்டத்துக்கு வரது இஷ்டத்துக்கு போறது ஆபீஸா வீடா சம்பளம் தானே அந்த பொண்ணு இப்பதான் பாம்பேல இருந்து வந்திருக்கு

இது நம்ம படிச்ச ஸ்கூல்ல ஆபீஸ் நீ பியூன் மேனேஜர் இந்த ஆபீஸ்ல பஞ்சுவாலிட்டி தான் முக்கியம் இனிமே யார் லேட்டா வந்தாலும் சரி நான் ஆக்ஷன் எடுப்பேன் அண்டர்ஸ்டாண்ட் கெட் அவுட் போட ஆமா இவன் பஞ்சுவாலிட்டி பத்தி எனக்கு தெரியாது ஸ்கூல்ல படிக்கும்போது டெய்லி இவன் லேட்டா வருவேன் நான் கரெக்டா வருவேன் கரெக்டா வந்த நானும் பியூனு லேட்டா வந்த இவன் மேனேஜர் எல்லாம் நேரந்தே குட் ஹலோ பிஎம் உங்களை கூப்பிடாருமா கோபம் பார்க்க

ஃபையலுக்கு அடியில குமுதம் ஆனந்த வீடன் ஜெமினி சினிமா கண்டுபிடிக்கவே முடியாதுங்க ஆனா சில பேர் ஒன்போதே முக்கால் பத்து மணிக்கு வந்தாலும் வேலையை கரெக்டா பார்ப்பாங்க உங்களை மாதிரி இப்போ சொல்லுங்க பஞ்சுவாலிட்டி முக்கியமா பாக்குற வேலை முக்கியமா ஆஹ் இப்போ சொல்ல வேண்டாம் நல்லா யோசிச்சு சொல்லுங்க சரி நீங்க எஸ் இன்னைக்கு ஈவினிங் நம்ம கம்பெனி ஷேர்ஹோல்டர்ஸ் பார்ட்டிக்கு எல்லா அரேஞ்ச்மென்ட்ஸ் பண்ணியாச்சு. வெரி குட். அதான் சின்சியரிட்டி அதனால தான் சொல்றேன். நீங்க இஷ்டப்பட்ட நேரத்துக்கு ஆபீஸ்க்கு வரலாம். இஷ்டப்பட்ட நேரத்துக்கு போகலாம். அதனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல. ஆபீஸ்க்கு எந்த நஷ்டமும் இல்ல. 땡큐 சார். வெல்கம். എമേ <laughs> സുഖമാ <laughs>

இது ஊதுதல்ல URIதேன். டேய் பட்டு கொட்டையும் போட்டிருக்க இருக்கே. ஒண்ண நம்ப முடியாதுடா. சரி சரி வாங்க கார் கிட்ட போலாம். இதுக்கா எதுக்கா கார் கிட்ட போறோம்? கார் நம்ம கிட்ட வராது. நம்ம தான் போகணும். நீ என்ன பண்ற? நான் கார் கிட்ட போறேன். எங்க கார்? எங்க கார்?